இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அக்கி ரோட்டி. எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். பாலக்கும் பன்னீரும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். இதுக்கு வந்து பாலக்கீரை வந்து 1லேருந்து 2 கைப்பிடி அளவு கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம், இஞ்சி துண்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுதாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விட வேண்டாம். இப்போ அரிசி மாவு 1.5 கப் எடுத்திருக்கேன். அது கூட பொடியான இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து விட்ட அப்புறமா பன்னீர் வந்து ஒரு 100 கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். தூர்விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் அரிசி மாவு பாதி, ராகி மாவு பாதி கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குல்லையே, அதையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கணும். முதல்ல நிறைய தண்ணி விட்டுடாதீங்க. அப்பப்போ தெளித்து இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டான பதத்துக்கு வேணும். எல்லாம் நல்லா ஒன்றா திரண்டு வந்த அப்புறமா கையில் வேணால் லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு சைஸுக்கு உருண்டைகளாக எடுத்துட்டு எண்ணெய் தடவின அக்கி ரொட்டி ஷீட்டு வாழை இலை இல்லை பட்டர் பேப்பரில் தின்னாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான தோசைக்கல்லை வந்து இதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி நிதானமாக எடுத்திங்கன்னா ஷீட் அழகாக வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ திறந்துட்டு திருப்பி போட்டு கொடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வெந்தோடனே எடுத்துடலாம். சட்னியோட சர்வ் பண்ணுங்க. கடைசியில் கொஞ்சம் வெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.